வேங்கை உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு சல்லி பயலை பத்தி நம்முடைய காணொலியில ரொம்ப விரிவா போட்டு புழக்க போறோம். யார் அந்த சல்லி பயல் அப்படின்னா, அந்த பேரை சொல்றதுக்கு கூட நமக்கு தயக்கமா இருக்கு. ஏன் அப்படின்னா, அவருக்கு வந்து நம்முடைய தேசிய தலைவருடைய பேரை வச்சுட்டாங்க. ஆனா வேற வழி இல்லை, ஒரு புரிதலுக்காக ஒரே ஒரு தடவை மட்டும் அந்த பேரை குறிப்பிடுறோம். அதன் பிறகு அவருடைய உண்மையான இயற்பெயரிலேயே இந்த காணொலி முழுக்க பேசலாம். அவர் யாரு அப்படின்னா, ட்ரைப்ஸ் கரிகாலன், கிருபா மோகன் என்கின்ற கரிகாலன். அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த சல்லி பயலை தான் அக்கு வேற ஆணி வேற போட்டு புழக்க போறோம். அண்ணன் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. வாங்க அண்ணன், வணக்கம்.
வணக்கம்.
ஓகே அண்ணன், நேற்றைக்கு வந்து இந்த கிருபா மோகன் தன்னுடைய வலையொலியில ஒரு காணொலி வெளியிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கே தெரியுமே, சமீபத்துல நிறைய குரல் பதிவுகள் வெளியாகிட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் சாட்டை துரைமுருகன் ஒரு குரல் பதிவுல யார் தமிழர் யார் தெலுங்கர் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களை பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த உரையாடல் வந்து வெளியாகி இருக்கு. இதை வச்சுக்கிட்டு தன்னுடைய வலையொலியிலேயே ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு இந்த கிருபா மோகன். அதுல ரொம்பவும் கொச்சையா அண்ணன் சாட்டை துரைமுருகனை பேசினது மட்டும் இல்லாம மேற்கொண்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்கதான் அண்ணா நகர்ல அவரோட அலுவலகம் இருக்கு, நீங்க மட்டும் ஒரு குப்பில சிறுநீரையோ இல்ல வேற எதையோ புடிச்சுக்கிட்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா அதையெல்லாம் மோந்து பார்த்து நக்கி பார்த்து இவர் வந்து தமிழர், இவர் வந்து தமிழர் இல்ல அப்படிங்கிறத சொல்லிடுவாருங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப கேவலப்படுத்தி பேசி இருக்கிறாரு. இதை நீங்க பாத்தீங்களா?
நீங்கள் தொடக்கம் கொஞ்சத்தை தான் பார்த்தேன், அது உங்களால் தான் பார்த்தேன்.
ம்
அதையும் இந்த அதாவது இருக்கிறதுலே உச்சக்கட்ட வன்மத்தை கக்குனது எல்லாத்தையும் வெட்டி எடுத்து பெருமையாக தொடக்கத்தில் ஒரு விளம்பரம் பண்ணிக்கிட்டாங்கல்ல, அந்த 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 கருமத்தை மட்டும்தான் கொஞ்ச நேரம் பார்த்தேன்.
ப்ரோமோ யான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு தான் உங்களுக்கு அனுப்பி விட்டேன்.
அதுக்கு மேலே என்னால் எனக்கு பார்க்க பொறுமையும் இல்லை, எனக்கு விருப்பமும் இல்லை. நான் அதெல்லாம் பார்க்கறதே இல்லை. எனக்கு உண்மையிலேயே இந்த இவங்களோட சேனல்களை காட்டாது. எப்பயாவது இந்த மாதிரி ஏதாவது ஒரு செய்தி வருது, முக்கியமான செய்தி பார்க்கணும் அப்படின்னா நம்ம கவனத்துக்கு யாராவது கொண்டு வரும்போது மட்டும்தான் பார்க்கறது. அப்படி தான் பார்த்து தொலைச்சிட்டேன் இதையும்.
ம் பாத்தீங்கல்ல, அதான் அவர் பேசின கருத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கிறேன்.
அது ஒரு கருத்தா என்ன கருத்து என்ன இருக்குது? இப்போ நம்மளை வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக பல பேர் கருத்து வச்சிருக்கிறாங்க. இவங்க என்ன இவங்களோட தலைமைகளாக செயல்படுறவங்க உட்பட எல்லாரும் வச்சிருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம கருத்து எதிர்கருத்தை வைக்கலாம், கருத்தியலாக பேசலாம், எதிர்கருத்தை வைக்கலாம். இதுல வாதத்துல தோற்கிறவன் தான் வந்து அவதூறை கையில் எடுப்பான். அப்படித்தான் இது முழுக்க அவதூறும் வன்மமாக தான் இருந்துச்சு. இதுல ஒன்றும் கருத்துன்னு ஒன்றும் இல்லை, அதுக்கு எதிர்கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் உருப்படியாக அதுல எதுவும் இல்லை. மீண்டும் மீண்டும் என்னன்னா யார் தமிழர் அப்படிங்கிறத வச்சு இங்க ஒரு ஏழு எட்டு ஆண்டு அரசியல் நடந்துச்சு. இப்பதான் கொஞ்சம் ஓஞ்சுது, ஒரு ரெண்டு ஆண்டுகள் அது ஓஞ்சிருந்து இப்போ திரும்ப அதை தோண்டி எடுத்துட்டு வர பாக்குறாங்க. தோத்துட்டீங்க, அந்த அரசியல்லையும் நீங்க தோத்துட்டீங்க. ரெண்டு முறை வந்து ஐயா மணியரசனோட சுபவீர பாண்டியனுக்கும் மேடையிலேயே வந்து கருத்தாடல் நடந்துச்சு, அதாவது விவாதம் டிபேட் நடந்துச்சு.
ஆமா
அதுல ரெண்டு முறையுமே யார் தோற்றுறதுன்னு அதை பாக்குறவங்க எல்லாருக்குமே மனச்சான்றோட பாக்குறவங்க எல்லாருக்கும் தெரியும். அது அதையும் தாண்டி ஒரு சான்று சொல்லணும்னா, சங்கம் நாலு ஜெகத் கஸ்பர் நடத்தின நிகழ்ச்சி, அதுல வந்து மணியரசன் ஐயாவும் ஐயா சுபவீர பாண்டியனும் மேடையிலேயே ஒன்னா நின்று ஒரு தர்க்கம் செய்யறாங்க. அதுல எல்லாருக்கும் வெளிப்படையா தெரிஞ்சது மணியரசு ஐயா வென்றுட்டார். அதுல கருத்துல கருத்து விவாதத்துல வென்றுட்டார். இது நடந்த உடனே அங்க வந்து அவரை அடிக்கிற அளவுக்கு போறாங்க இந்த திராவிடவாதி.
ஆமா
ஏன்னா திராவிடர்கள் நடத்தின கூட்டத்துக்கு தான் ஐயா போயிருக்காரு. அப்ப நீங்க ஒருத்தரை கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு விருந்தினர், அவரை வந்து அடிக்கிற அளவுக்கு போறீங்கன்னா அப்ப நீங்க எவ்வளவு, அப்போ வாதத்தில் தோற்றவன் அவதூற கையில் எடுப்பாங்க, வன்முறையை கையில் எடுத்தாங்க இவங்க. அப்ப அதை க அதை வந்து கட்டுப்படுத்தி அந்த இடத்துல இருந்து ஐயாவை வந்து வெளியேற்றுறதே வந்து அவங்களுக்கு பெரிய சிக்கலா இருந்துச்சு. இது எல்லாமே காணொலியா விளம்பர காணொலி மட்டும் வந்துச்சு, முழு காணொலியை வெளியிடவே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் வெளியிடல. அது நடந்து எட்டாண்டு ஆகுது.
ம்
எவ்வளவு பெரிய கொஞ்சமாச்சும் நேர்மை நாணயம் ஏதாவது இருந்தால் இந்த சுபவீரபாண்டியன் இவ்வளோ மேடையில் பேசுகிற ஆள் அதை வெளியிட்டிருக்கணுமா இல்லையா?
ம்
இன்னைக்கு வரைக்கும் வெளியிடல. அதுக்கு பிறகு ஒரு முறையும் நடந்துச்சு, அது ஒரு தொலைக்காட்சியில் நடந்துச்சு, வெளியாச்சு, செந்தில்வேல் நடத்தி அதுலேயும் மணியரசன் ஐயாவும் சுபவீரபாண்டியனும் பேசிக்கிட்டது. அதுலேயும் வெளிப்படையாக நமக்கு பார்க்கும்போதே தெரியும் யார் தோற்றுறது அப்படின்னு. இப்போ இவங்க கருத்து கருத்தியல் விவாதங்கள் எந்த இடத்துலையுமே இவங்களால வெல்ல முடிஞ்சதே கிடையாது. அதனால தான் எப்பவுமே ஒரு பெரிய ஏவல் நாய் படை கூட்டத்தையே வச்சு இந்த முப்பத்தி ரெண்டு இயக்கங்களை வச்சு எந்நேரமும் நாம் தமிழர் கட்சியோ இல்லை தமிழ் தேசிய கருத்தியலையோ தமிழ் தேசிய தலைவர்களையோ கொச்சைப்படுத்திக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா உனக்கு வந்து எப்படியாவது ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கிடணும், ஏன்டா இங்கே இருக்கணும் அப்படின்ட்டு நீ நகர்ந்துடணும். இதைத்தான் அவங்களோட மூலவரான பெரியாரும் செஞ்சார். அவரை எதிர்த்து தமிழ் தமிழர்ன்ற கருத்து வைக்கிறவங்க எல்லாரையும் காலி பயலுக இந்த மாதிரிலாம் பேசுறது.
ம்
அவங்க எல்லாமே பெரிய பெரிய அறிஞர்கள், படித்தவங்க, நல்ல பொறுப்புகள்ல இருந்தவங்க, பேராசிரியர்களா, அறிஞர்களா, வழக்கறிஞர்களா, இப்படிலாம் செயல்பட்டவங்க, உண்மையிலே பொருளாதார நிலையிலையும் நல்லா இருந்தவங்க. இப்படி இருந்தவங்கள தொடர்ச்சியாக இவங்க இப்படி பேசும்போது நம்ம ஏன் தேவையில்லாம இந்த சல்லி பயல்களோட போய் சண்டை போடுறதுன்னு சொல்லிட்டு அவங்களாம் ஒதுங்கிட்டாங்க. இதைத்தான் இன்னைக்கு இவங்க விரும்புறாங்க. ஆனா நம்ம நேரடியாக முட்டுறோம், முட்டி இப்போ வரைக்கும் கருத்தியலாக தான் முட்டுறோம், கருத்தியலாக தான் மோதுறோம், கருத்தியலாக தான் அவங்கள வீழ்த்துறோம்.
ம்
ஆனால் அதை தாங்கிக் கொள்ள முடியாதவங்க இந்த மாதிரி வந்து நக்கி பாத்தியா, குடிச்சு பாத்தியா, எப்படி பார்த்த, இப்படி பார்த்தேன்லாம் பேசிட்டு இந்த மாதிரி கொச்சையான பேச்சுக்களை வச்சு அதை வந்து பார்க்கறதுக்கும் இங்கே ஒரு பெருங்கூட்டம் இருக்கிறதுனால இந்த திராவிட கருத்தியலை ஏற்றுக்கொண்ட நிறைய பேர் வந்து இதை தான் போய் பார்க்குறாங்க விரும்பி. அதாவது நீ இந்த மாதிரி யாரையாவது சீமானியோ நாம் தமிழர் கட்சியோ நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்களையோ தமிழ் தேசிய கருத்தியல் சார்ந்தவங்களையோ திட்டிட்டேன்னா உடனே பலாயிரம் பேர் பார்ப்பான், அதை வச்சு நீ ஒரு பிழைப்பு நடத்திக்கலாம்.
ம்
அந்த மாதிரி தான் இவங்களோட பிழைப்பே நடக்குது.
அதாவது சிறுபஞ்ச மூலம்னு சொல்லிட்டு ஒரு இலக்கியம் இருக்கு தெரியுமா? அதுல வந்து எதெல்லாம் செஞ்சா புண்ணியம் சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வரையறை கொடுப்பாங்க. மாடு உரச கல் நட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு இருக்கும். அதாவது மாடுகளுக்கு இந்த திணவு எடுத்தா வந்து பாத்தீங்கன்னா அதுங்களுக்கு கையில் சொரிஞ்சிக்க முடியாது, செவத்துல போய் உரசும் தெரியுமா? இதுக்காக ஊர் நடுவுல ஒரு கல் நடுவாங்க. உரசு கல்லுன்னு பேர் அதுக்கு, இல்லைன்னா திணவு கல்லுன்னு பேரு. மாடுகள் வந்து அதுல போய் வந்து உரசி தங்களுடைய திணவை தீர்த்துக்கும். சரியா?
சரி,
இதை செஞ்சவங்களுக்கு சொர்க்கத்துல இடம் இருக்குன்னு சிறுபஞ்ச மூலம் வந்து சொல்லுது. இப்ப இந்த வன்மம் பிடிச்ச திராவிட மாடுகள் எங்கேயாச்சும் போய் உரசிக்கணும்ல, நாம் தமிழர் கட்சி மேலையும் அண்ணன் சீமான் மேலையும் இல்ல நாம் தமிழர் கட்சியின் தத்துவம் அதனுடைய உறவுகள் மேலையோ வன்மம் பிடிச்ச இந்த திராவிட மாடுகள் எங்கேயாச்சும் போய் தங்களுடைய அந்த திணவை தீர்த்துக்கணும்ல. அந்த திணவை தீர்த்துக்கிற உரசு கல்லு தான் இது மாதிரியான வலையொலிகள், இந்த கிருபா மோகன் மாதிரியான ஆட்கள், ஆஹ் நபர்கள்.
நபர்கள்
இப்ப நீங்க சொன்ன மாதிரி நாம முன் வச்ச கருத்துக்கு கருத்தியலா பதில் சொல்லாம இவ்வளோ கொச்சப்படுத்தி கேள்வி கேட்கறாங்கல்ல. இப்ப இந்த யார் தமிழர் தமிழர் அல்லாதவர் அப்படிங்கிற விவாதத்தை நாம ஒன்னும் தமிழ்நாடு அரசியல் களத்துக்கு முதல்ல கொண்டு வரல. எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ பெரும் பெரும் தலைவர்கள் அதை பத்தி ஏற்கனவே இந்த தமிழ்நாடு அரசியல் களத்துல பேசியிருக்கிறாங்க.
நூ நூறு ஆண்டுகளா இந்த விவாதம் இருக்கு.
ஆமா, நூறு ஆண்டுகளா இருக்கு, அதை பற்றிய பதிவுகளும் இருக்கு. இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா,
சரியா சரியா சொல்லணும்னா தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நாரண துரைக்கண்ணனாருங்கிறவர் தமிழர் யாருன்னு ஒரு புத்தகமே போட்டிருக்கிறார்.
ம் சரி பாருங்க, அப்புறம் இவர் கூட காசு பிள்ளை கூட ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு.
காசு பிள்ளை வந்து கட்டுரை இருக்கு. அது வந்து தமிழர் சமயம்னு ஒரு பேச்சு. அது அது வந்து அவர் திருச்சியில ஒரு முறை சைவ சித்தாந்த கழகம் வந்து அவரை கூப்பிட்டு பேச சொல்றாங்க. பேசும்போது பேசி அந்த பேச்சு வந்து தொகுக்கப்பட்டு ஒரு நூலாக வந்திருக்கு. அந்த நூலில் முதல் பகுதியை வந்து யார் தமிழர் தான். மறைமலையடிகள் தமிழர் மதம்னு ஒரு புத்தகம் எழுதினார்.
ஆ ஆமா,
அதுலேயும் முதல் பகுதி யார் தமிழர் தான்
தமிழர் சமயம்னு பாவாணர் கூட ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு.
எழுதினாரு. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இங்கே தமிழர் யார் அப்படிங்கிறதுக்கான அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச வரையறைகளை சொல்லியிருக்கிறாங்க. ஐயா மணியரசன் சொல்லியிருக்கிறார், அண்ணன் சீமான் சொல்லியிருக்கிறார். தாய்மொழியாகவும் வாய்மொழியாகவும் தமிழை கொண்டவர்கள் தமிழர்கள் அப்படிங்கிறது தான் அண்ணன் சீமான் சொன்ன வரையறை. இவங்களுக்கு அதில் ஏதாவது சிக்கல்னா கேட்டிருக்கலாம், விவாதம் பண்ணியிருக்கலாம். சரி, நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளாக பதில் சொல்லிட்டாரு, அவரோட கட்சி சார்ந்த பொறுப்பாளர்களும் பதில் சொல்லிட்டாங்க. இன்னும் உனக்கு அதை ஜீர்ணிச்சிக்க முடியல. ஏன்னா தமிழ் தமிழர்னு பேசி எந்த அரசியலும் இங்கே இந்த அளவுக்கு வளரல.
கண்டிப்பா.
வளர வளர இவங்களுக்கு இன்னும் அச்சம் அதிகமாகுது. அச்சம் அதிகமாகும் போது இன்னும் கூடுதலாக வன்மத்தை கக்குறாங்க. வன்மத்தை கக்கிறது வழியா இதை வீழ்த்த முடியும்னு நினைக்கிறாங்க. திரும்ப திரும்ப தோத்து போறாங்க.
ம் இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, மறைமலை அடிகள், காசு பிள்ளை, நாரண துரைக்கண்ணன், பாவாணர், இப்படி பெரும் பெரும் அறிஞர்கள் பேசிய இதே கருத்துக்களை இன்னும் கூட நிறைய தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன் கிருபாமோகன், நான் அந்த கருத்துக்களை எல்லாம் தகுந்த சான்றுகளோட இங்க எடுத்து காட்டுறேன், சரியா? அதுக்கப்புறம் நாம வந்து ஒரு முடிவுக்கு வருவோம், யார் சொல்றது சரியா இருக்கு, யார் வந்து பகுத்தறிவோடையும் முற்போக்கோடையும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இப்ப யார் அந்த ஆ சொல்லுங்க.
ஒரே நொடி, நம்ம இப்போ இந்த பேசின இந்த அறிஞர்கள் சொன்னது, இன்னும் நிறைய பேர் சொன்னதெல்லாம் வந்து நம்ம தனியா யார் தமிழர் அப்படின்ற தலைப்புலயே தனியா ஒரு நாள் ஒரு ஒரு மணி நேரம் மாச்சு நம்ம அவங்களுக்கு பேசுவோம்.
ஆ அது அது ஒரு தலைப்பிலேயே தனியா பேசிக்கலாம் பேசிக்கலாம். இப்ப நான் மேற்கோள் காட்ட போற, ஆமா, அவங்களோட தலைவர் தான் நாங்க பேச போற தலைவர்.
இப்போ அவங்களோட தலைவர் என்ன சொல்லியிருக்காரு?
அவருடைய சிந்தனை தொகுப்புல இருந்து நாங்க வந்து உங்களுக்கு சில எடுத்துக்காட்டுகளை சொல்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா பெரியார் ஈவேரா சிந்தனைகள் தொகுதி மூணு அரசியல் ரெண்டு பக்கம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு, சரிங்களா? மொழி அப்படிங்கிற தலைப்புல எழுதப்பட்ட கட்டுரையில என்ன தெரியுமா சொல்றாரு பெரியாரு? நமக்கு சொந்த மொழி என்பது பிறந்த சாதியின் காரணமாக எனக்கு கன்னடம், சிலருக்கு தெலுங்கு, பெரும்பாலானருக்கு தமிழ், நாட்டுக்கு உரியது தமிழ். இது எப்ப?
பெரும் இருங்க, பெரும்பாலானோருக்கு தமிழா
ஆமா ஆமா இது எப்ப பேசுறாரு அப்படின்னா மொழியும் அறிவும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன புத்தகம் போட்டிருக்கிறாரு. அது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல முதல் பதிப்பு, ரெண்டாவது பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இது வந்து ஐயா ஆணை முத்து தொகுத்த புத்தகத்துல இருக்கு. இப்ப தமிழ்நாட்டை தமிழனே ஆள வேண்டும் அப்படிங்கிற முழக்கத்தை நாம முன்வைக்கும் போதெல்லாம் யார் தமிழர் அப்படிங்கிறத எதை வச்சு கண்டுபிடிக்கிறீங்க? சாதியை வச்சு கண்டுபிடிக்கிறீங்களா அப்படிங்கிறது நம்மை நோக்கி வருகின்ற கேள்வி. நீங்க அதுக்கு பதில் சொல்லிட்டீங்க, தாய்மொழியாகவும் வாய்மொழியாகவும் தமிழை பேசுகிறவர்களே தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டீங்க. நாம எந்த இடத்துலையும் சாதி இழுக்கல.
தாய்மொழியா வச்சிருக்க கொண்டவங்க, வாய்மொழியா அப்படின்னு சொல்லும்போது வெறும் பேசுறது மட்டும் இல்லை, சிந்தனையும் சேர்ந்து தமிழ்ல இருக்கணும்.
ஆமா, பேசுறது மட்டும் கிடையாது. ஆமா, சிந்தனை, வீட்டு மொழி எல்லாமே அதுக்குள்ள அடங்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம் ஆமா ஆமா.
இப்ப இந்த இடத்துல சாதியை கொண்டு வந்து என் தாய்மொழி கன்னடம்னு சொன்னது நீங்களா, நானா, அண்ணன் சீமானா? யார் சொல்லியிருக்கிறா?
திராவிடத்தின் தந்தை பெரியார்.
பெரியார் சொல்லியிருக்கிறார். பிற நமக்கு சொந்த மொழி என்பது பிறந்த சாதியின் காரணமாக கன்னடம். இப்ப இதுக்கு என்னென்ன சொல்லுவாங்க? இப்ப இன்னொரு சான்றையை நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தொகுதி ரெண்டு இயக்கங்கள் ஒண்ணு, பெரியார் ஈவேரா சிந்தனைகள், இதுவும் ஆனைமுத்து ஐயா தொகுத்தது தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா பக்கம் எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு, திராவிடர் கழகம் பெயர் ஏன், இதுதான் வந்து அதனுடைய தலைப்பு. இதுல சொல்றாரு பாருங்க, திராவிட சமுதாயம் என்று நம்மை கூறிக்கொள்ளவே கஷ்டமா இருக்கும் போது தமிழர் என்று எல்லாரையும் ஒற்றுமையாக்க முயற்சி எடுத்தால் கஷ்டங்கள் அதிகமாகும். இங்கேயே பாருங்கள், கண்ணப்பர் தெலுங்கர், நான் கன்னடியன், தோழர் அண்ணாதுரை தமிழர், இனி எங்களுக்குள் ஆயிரம் சாதி பிரிவுகள். என்னை பொறுத்தவரையில் நான் தமிழன் என சொல்லிக்கொள்ள ஒப்புகிறேன். நான் போய் நாளைக்கு ஆந்திராவில் தெலுங்குன்னு சொன்னா என்னை ஏத்துக்குவாங்க. சரி ரைட்டு விடுங்க. ஆனால் எல்லா கன்னடியர்களும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், தெலுங்கர்களும் அப்படியே. எனவே திராவிட சமுதாயத்தின் அங்கத்தினர்கள் நாம் நம் நாடு திராவிட நாடு என்று வரையறுத்துக் கொள்வதில் இவர்களுக்கு ஆட்சேபனை இருக்காது, அது நன்மை பயக்கும் அப்படிங்கிறார். இப்ப இதுல வந்து ஒரு மூணு பேரை சொல்றாரு இல்லையா, நான் கன்னடன், கண்ணப்பர் தெலுங்கர், அண்ணாதுரை தமிழர்னு சொல்றாரு இல்லையா.
கண்ணப்பர் தெலுங்கர், நான் கன்னடன், அண்ணா.
இதை எதை வச்சு சொன்னார்? மொழியை வச்சு சொன்னாரா? இல்லைன்னா ஏற்கனவே சொன்னாரே சாதி, பிறந்த சாதியின் காரணமாக பிறப்பின் அடிப்படையில் வருகின்ற சாதி ஏற்றத்தாழ்வை ஒழிப்பதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் மூத்திர சட்டியை தூக்கி கண்டு தமிழ்நாடு முழுக்க மூளை முடுக்கெல்லாம் அலைந்தார், போராடினார்னு சொல்றீங்கல்ல, எதை வச்சு சொல்றாரு? பிறந்த சாதியின் காரணமாக அப்படிங்கிறாரு. என்ன சாதி சாதின்னு சொல்லிக்கிட்டே போறீங்களா? அப்ப எவ்வளவு கேவலமான வரையறையை முன் வச்சிருக்கிறாரு. அதை விடுங்க. இப்ப இந்த மூணு பேரை எதை வச்சு இவர் வந்து கன்னடர், தெலுங்கர், தமிழர் அப்படின்னு சொன்னார்?
இப்போ இந்த கிருபா மோகன் சொன்னது மாதிரி எந்த லேப்ல எடுத்தாரு?
ம் எந்த லேப்ல டெஸ்ட் பண்ணாரு, எதை மோந்து பார்த்தாரு, எதை நக்கி பார்த்தாரு?
இல்லை அவர் ஏதாவது ஐய ஐய ரொம்ப கேவலமா இருக்குல்ல அவங்க தலைவர் எப்படி சொல்லும்போது.
அடடா, ஆ அவர் உண்மையிலே லேப்ல டெஸ்ட் எடுக்க சொன்னாரு. இந்த லேப்ல டெஸ்ட் எடுக்கிற வசனம் எல்லாம் எங்க இருந்து வந்துச்சுங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் சொல்றேன். இப்ப கேட்ட கேள்விக்கு பதில், கண்ணப்பர் தெலுங்கர் என்று எப்படி சொன்னீங்க? ஏன் அப்படின்னா நான் படித்த வரையில் இந்த கண்ணப்பர் யாருன்னா இவருடைய முழு பெயர் வந்து ஜே எஸ் கண்ணப்பர். நீதி கட்சி வந்து தன்னுடைய கட்சி சார்பாக மூன்று நாளிதழ் நடத்துறாங்க. ஒன்னு வந்து ஆந்திர பிரகாசிகா, ஆந்திராவில் வெளியிடப்படுகின்ற செய்தித்தாள் வந்து ஆந்திர பிரகாசிகா. தமிழ்நாட்டில் வெளி வெளியிடப்படுகின்ற தமிழ் நாளிதழின் பெயர் திராவிடன். அது எப்படி அது ஆந்திராவில் வெளியிடும் போது ஆந்திர பிரகாசிகா, தமிழ்நாட்டில் மட்டும் திராவிடனா? சரி ஓகே. ஆங்கில நாளிதழின் பெயர் வந்து ஜஸ்டிஸ். அதுதான் பிற்காலத்தில் அந்த கட்சியோட பேராவே மாறிச்சு, நீதி கட்சி அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க தமிழ்ல. இப்ப இந்த திராவிடன் அப்படிங்கிற நாளிதழுக்கு ஆசிரியராக இருந்தவர் தான் ஜே எஸ் கண்ணப்பர். இவர் தமிழர் அப்படின்னு தான் நான் படிச்சிருக்கிறேன்.
திராவிடன்ற நாளிதழுக்கா ஆந்திர பிரகாசிக்காவுக்கு?
திராவிடன் அப்படிங்கிற நாளிதழுக்கு ஆசிரியராக இருந்தவர் தான் இந்த ஜே எஸ் கண்ணப்பர்.
திராவிடன் நாளிதழ்
இவர் தமிழர் அப்படின்னு தான் நானே படிச்சிருக்கிறேன். ஆனைமுத்து ஐயாவே வந்து அதை வந்து மேல் மேல் குறிப்பிட்டு எண்ணு போட்டு கண்ணப்பர் யாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். இவர் தமிழர்னு தான் நான் படிச்சிருக்கிறேன். ஆனா பெரியார் சொல்றாரு, இல்லப்பா அவர் தெலுங்கரு அப்படிங்கிறாரு, அண்ணா வந்து தமிழர் அப்படிங்கிறாரு. எதை வச்சு சொன்னார்? சாதியா?
இருக்க வாய்ப்பு இருக்கு.
நான் கன்னடன்னு சொன்னார்ல, எதை வச்சு சொன்னார்? அதான் ஏற்கனவே சொல்லிட்டாரு, பிறந்த சாதியின் காரணமாக எனக்கு தாய்மொழி கன்னடன்னு சொல்லிட்டாரு. அப்ப மத்தவங்களையும் சாதி வச்சு தான் சொல்லியிருக்கிறீங்க. அப்ப சாதியை வச்சு யார் தமிழர் தமிழர் அல்லாதவர் அப்படிங்கிறத யார் சொல்றது?
பிறப்பின் அடிப்படையில் பேதம் கற்பிக்கும் எதுவுமே எனது சமத்துவமற்றது, சமூக நீதிக்கு எதிரானது.
ஆ எதுவுமே சமத்துவமற்றது. ம்
பெரியார் அதையெல்லாம் புனிதப்படுத்தாதீர்கள் என்று சொன்னார். ஆனால் பிறப்பின் அடிப்படையில் வரும் சாதியை வைத்து தன் தாய்மொழியை கண்டறிந்ததாக அதே பெரியார் பேசுகிறார்.
ம் சரி, இன்னொன்னு சொல்லட்டுமா? இதை தான் இதை நேத்து தான் படிச்சு முடிச்சோம். இப்போ மறுபடியும் சொல்றேன், ஒரு ஒரு புரிதலுக்காக சொல்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா பெரியார் ஈவேரா சிந்தனை, தொகுதி ரெண்டு, இயக்கங்கள் மூணு, பக்கம் ஆயிரத்தி நூத்தி எட்டு.
இதுல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா நூத்தி எட்டு, நூத்தி ஒன்பது, நூத்தி பத்து யார் வேணும்னாலும் எடுத்து பார்த்துக்க சொல்லுங்க. ஜஸ்டிஸ் கட்சி ஏற்பட்ட பிறகு தமிழர்களை விட ஆந்திரர்கள் ஒன்றும் அதிகமாக சாதித்துக் கொண்டதாக சொல்லிவிட முடியாது. உதாரணமாக ஆந்திரர் என்கின்ற முறையில் பனகால் ராஜாவுக்கு பரம்பரை ராஜா பட்டம் கிடைத்திருந்தால் தமிழர் என்கின்ற முறையில் செட்டிநாடு ராஜாவிற்கு பரம்பரை ராஜா பட்டம் கிடைத்திருக்கிறது. ஒரு ஆந்திர பனகல் மந்திரியானால், முதல் மந்திரியானால் ஒரு தமிழர் டாக்டர் சுப்புராயன் முதல் மந்திரி ஆனார். இப்ப பனகால் ஆந்திரர் என்றும் சுப்புராயன் தமிழர் என்றும் எதை வைத்து கண்டுபிடித்தார்?
லேபோ அல்லது என்னெல்லாம் நக்கி பார்த்து, மோந்து பார்த்து, குடித்து பார்த்து.
ம் ம் சொல்லுங்க. நக்கி பார்த்தோ குடித்து பார்த்தோ சொன்னாரா?
ம்
சரி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மந்திரிகளில் ஆந்திராவை சேர்ந்த ஒரு பனகால், ஒரு சர் பந்த்ரோ, ஒரு sir K V Reddy, Munusamy Naidu, Bobbili ஆகிய ஐந்து பேர் மந்திரிகள் ஆகியிருந்தால் தமிழர்களில் ஒரு சுப்புராயலு ரெட்டியார், ஒரு சிவஞான பிள்ளை, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் சுப்புராயன், ஒரு Muthiah Mudaliar, Sethurathnam Iyer, sir P T Rajan, Kumarasamy Reddiar, இவங்க ஏழு பேரும் மந்திரிகள் ஆகி இருக்கிறார்கள் அப்படின்னு வருது. இப்ப ஆமா, நேத்தான் பேசணும்.
நேற்று தான் பேசணும். அதில் ரெண்டு ரெட்டியார் இவரோட கணிப்புப்படி பிறந்த சாதியின் அடிப்படையில்னு இதில் சொல்றாரு.
ஆமா,
அந்த அடிப்படையில் எடுத்துக்கிட்டா கூட அதில் ரெண்டு ரெட்டியார் இருக்காங்க, அப்புறம் ஐயர் இருக்காங்க.
ஐயர் இருக்கிறாங்க. இதுல ஐயர் வந்து இவருடைய வரையறைப்படி தமிழரே கிடையாது. அதை வந்து இன்னொரு இடத்துல சொல்றாரு. இப்படியே நான் வந்து பக்கம் பக்கமா எடுத்து காட்டிட்டே இருக்க முடியும். ரத்த பரிசோதனை செஞ்சு வந்து நான் வந்து பார்ப்பனர்களை தமிழர் இல்லைன்னு சொல்லலை, பண்பாட்டு ரீதியாக அவங்க நம்ம கிட்ட இருந்து வேறுபட்டு இருக்கிறாங்க, அதனால தான் நான் வந்து அவங்கள கட்சியில இயக்கத்துல சேர்த்துக்க கூடாதுன்னு சொல்றேன்ட்டு அவரே ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறார். ஆனா இந்த இடத்துல நீதி கட்சிக்கு முட்டு கொடுக்கணும் அப்படின்னு வரும்போது மட்டும் ஐயரை கூப்பிட்டு வந்து தமிழர் அப்படிங்கிறாரு. இப்ப ஐயரை எதை வச்சு தமிழர் ஆக்குனீங்க? ஐயரை மட்டும் இல்ல, ஐயரு, ஐயங்காரு, சாஸ்திரி வரைக்கும் எல்லாரையும் தமிழர் அப்படிங்கிறாரு. இப்ப எதை வச்சு இவங்களை தமிழர் ஆக்குனீங்க? என்ன நீங்க சூமந்திர காளி அப்படின்னு மந்திரம் போட்ட உடனே தமிழர் ஆயிடுவாங்களா ஐயர்லாம்?
அவருக்கு வந்து தெலுங்கர்களுக்கு அதிகாரம் வேணும்னா அந்த இடத்துல பார்ப்பனர், பார்ப்பனர் அல்லாதார், தமிழர், இதெல்லாம் வந்து அவர் சமரசம் செஞ்சுப்பார்.
சரி, ஆ சரி சரி
பார்ப்பனர்களை தமிழர்களாக ஏற்றுக்குவார். அதில் சாஸ்திரி வரைக்கும் தமிழர்களாக ஏற்றுக்குவார்.
ம்
அதே தெலுங்கருக்கு இங்கே வந்து பிரதிநிதித்துவம் இருக்கு, அது வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னா எல்லாரையும் தமிழர் ஆக்கிறார், இல்லைன்னா திராவிடன் ஆக்கிறார்.
இதுல இன்னொரு வேடிக்கையை பாருங்க. ஒரு இந்த இடத்துக்கு தொடர்பு இல்லை அப்படின்னாலும் நான் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறேன். ஏன்னா இவர் எவ்வளவு போலியானவர்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்ல. இப்ப ஐயரு, ஐயங்காரு, சாஸ்திரி எல்லாரையும் தமிழர்னு தானே சொல்லியிருக்கிறாரு. முப்பத்தி நாலுல சொன்னார்ல, அரசியல் சட்டம் இயற்றுவதற்கு ஒரு கமிட்டி அமைச்சாங்க, அரசியல் நிர்ணய சபை அப்படின்னு சொல்லிட்டு. அதை விமர்சனம் பண்ணி பெரியார் வந்து ஒரு கட்டுரை எழுதுறாரு. சிதம்பரத்துல ஒரு நீண்ட உரையாடல். சிதம்பரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஒன்பதாவது மாசத்துல இருபத்தி ஒன்பதாவது தேதி ஒன்பதாவது மாசத்துல மிக நீண்ட சொற்பொழிவு. அதுல வந்து இந்த அரசியல் நிர்ணய சபையை பத்தி பேசுறாரு பாருங்க. உதாரணமாக தென்னாட்டில் அரசியல் பிரதிநிதி சபைக்கு ஆட்களை தேர்ந்தெடுப்பதில் தென்னாட்டு காங்கிரஸ்காரர்களுக்கு இன்னென்ன காங்கிரஸ்காரர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஆக்கினை அனுப்பி, அதாவது வந்து சுற்றறிக்கை ஆக்கினை அனுப்பி இருப்பதில் தோழர் ராஜகோபாலாச்சாரியார், பட்டாபி சீதாராமையா, என் கோபாலசாமி ஐயங்கார், அல்லடி கிருஷ்ணசாமி ஐயர், கே சந்தானம் ஐயங்கார், பி சிவராவ், அம்மு சாமிநாத ஐயர், கமலாதேவி சட்டோபாத்தியாயா ஆகியவர்களும் டி டி கிருஷ்ணமாச்சாரியாரும் மற்றும் அவர்களையே Congress மெம்பர்கள் தவிர மற்றவர்களாக, அதாவது Congress அல்லாதவர்களாக தேர்ந்தெடுக்க கண்டிப்பான உத்தரவு வந்திருக்கிறது. கடைசி பெயர் கொண்டவரும் பலமாக முயற்சிக்கிறார். இந்தபடி யாவரையும் காங்கிரஸ்காரராகவும் பார்ப்பனராகவுமே தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று காங்கிரசார் தீர்மானித்துக் கொண்டதிலிருந்து வேறு யாருக்கும் சுயராஜ்யத்தில் உரிமை இல்லை, பிரதிநிதித்துவம் இல்லை என்பதை தெளிவாய் Congress கமிட்டி காட்டிவிட்டது, சர்க்காரும் ஒப்புக்கொண்டு விட்டது என்று ஆகிவிட்டது அப்படிங்கிறார். இது வந்து நியாயமான கோரிக்கை தான், நம்ம வந்து இல்லைன்னு சொல்லல. ஒரு அரசியல் சட்டம் இயற்றும் போது எல்லா பிரதிநிதிகளும் எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் அதுல இடம் பெறணும்.
உள்ளடக்கமா இருக்கும்.
ஆனா தமிழ்நாட்டுல இருந்து வெறும் ஐயரு, ஐயங்காரு, சாஸ்திரி, அப்புறம் என்னது உபாத்தியாயர், இவங்கெல்லாம் மட்டும்தான் தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம்
எல்லாருமே பிராமணர். இவங்க எல்லாம் அந்த இடத்துல உங்களுக்கு தமிழரா தெரியல, எல்லாரையுமே வந்து ஆரியரா தான் பாக்குறீங்க. ஏன்னா அந்த கட்டுரை முழுக்க அப்படிதான் பேசியிருப்பார். ஆனா இந்த இடத்துல மட்டும் அவங்க எல்லாம் உங்களுக்கு தமிழர் ஆயிடுறாரு.
தமிழர் ஆயிட்டாங்க.
என்ன போலித்தனம் இது? அப்ப நீதி கட்சிக்கு முட்டு கொடுக்கணும், நீதி கட்சியில இருக்கிற தெலுங்கர்களை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக பார்ப்பனர்களை தமிழரா மாத்திருவீங்க.
நான் தான் நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, தெலுங்கருக்கு அதிகாரம் வேணும்னா தமிழர் தமிழர் தரப்புல வந்து பார்ப்பனர்களையும் சேர்த்து கணக்கு காமிக்கிறது.
கணக்காட்டுறது.
தெலுங்கர்களுக்கு ஏற்கனவே அதிகாரம் இருக்காது, வெளியே தெரிஞ்சு ஏதாவது சிக்கல் வருது தமிழர் தெலுங்கர்னு இங்க பேசுறாங்கன்னா உடனே அப்படி பிரிவினை கிடையாது, பார்ப்பனர்கள் தனி, நம்மெல்லாம் ஒண்ணு, தமிழன்றது இல்லை திராவிடன்றது அப்படி பேசிடுறது.
ம்
இதுல என்னன்னா இன்னைக்கும் பேசுவாங்கல்ல, முதல் பக்கத்துல ஒரு செய்தி இருக்கும், பத்தாவது பக்கத்துல இன்னொரு செய்தி இருக்கும், இதுக்கு அதுக்கும் தொடர்பு என்னன்னு பார்க்கணும்னு வெளிப்படையாவே செய்திகள் இருக்கு இவரோட தொகுப்புலயே.
ம்
இதை தமிழை ஒழுங்கா படிக்காததுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இந்த சிக்கல்.
இருபது தொகுதி நாங்க படிச்சிட்டோம், முடிஞ்சா எடுத்துக்கிட்டு வந்து விவாதிக்க தயாரா இருங்க. சரி, ஓகே. இப்ப நான் கேட்ட கேள்விகள்லாம் கிருபா மோகன் என்கின்ற கரிகாலன் அப்படிங்கிற சல்லி பையன் என்கிட்ட பதில் சொல்லணும். பெரியார் எதை வைத்து, எதை நக்கி பார்த்து, எதை முகர்ந்து பார்த்து இவர் தமிழர், குடித்து பார்த்து அண்ணாதுரை தமிழர் என்றும் கண்ணப்பர் தெலுங்கர் என்றும் தன்னை கன்னடன் என்றும் சொன்னார் அப்படிங்கிறத சொல்லணும்.
குடித்து பார்த்து குடித்து பார்த்து எந்த லேபில் டெஸ்ட் அதை இதுல சொல்லிட்டாரு, எதை வச்சுன்னு கூட.
எதை வச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு தெரியுமா? அதாவது அது என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இப்ப நம்மள சொல்றாங்க இல்லையா, நாம எங்கேயுமே அப்படிலாம் பேசுனது கிடையாது. மேடை ஏறி வந்து இவங்க கொச்சையா பேசுறாங்க, அநாகரிகமா பேசுறாங்க அப்படின்னு. ஆனா ஒரு பெரிய மனுஷன், வயசுல மூத்தவர், இப்படிதான் பேசக்கூடாதுன்னு எந்த ஒரு வரையறைக்கும் கட்டுப்படாம ரொம்ப ரொம்ப கொச்சையா பேசுற ஒரு நபர் தான் பெரியார். அதையும் வேற பெருமையா பேசிக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும். ஒரு உதாரணம் சொல்றேனே, தாய்ப்பால் பைத்தியம்னு ஒரு கட்டுரை இருக்கு, படிச்சிருக்கிறீங்களா? படிச்சிருக்கிறீங்களா? இங்க தாய்ப்பால் அப்படின்னு சொல்றது, ஆமா, இங்க தாய்ப்பால் அப்படின்னு சொல்றது,
கதிரவேற் பிள்ளைக்கிறது அவர் உண்மையிலே நடந்துதான். அவர் வந்து இந்த மாதிரி இவர் பேசுறதுல கேட்டுட்டு வீட்டில் அவர் வீட்டுக்கு வந்ததுக்கு பால் கொடுத்துட்டு இப்படி பேசினோடனே தாய்ப்பால் பைத்தியம் அப்படிலாம் சொன்னோடனே குடிச்ச பாலை கக்கி வெளில எடுத்துட்டு போனாரு.
அப்ப பால் கொடுத்துருக்கிறாரு, உங்ககிட்டயா குடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வாந்தி எடுத்துட்டு போயிட்டாரு.
அதையும் சேர்த்து எழுதியிருப்பார்.
ம் அந்த தாய்ப்பால்னு சொல்றது தமிழ் மொழியை தான். அவர் சொல்றாரு பாருங்க, தாய்ப்பால் தாய்ப்பால் என்ற மாத்திரத்தில் மக்கள் ஏமாந்து விடுவார்களா? தாய் தமிழ்தாய் யாரிடமாவது அவர்களது பாலை கறந்து எடுத்து ரசாயன பரிசோதனை ஸ்தாபனத்தில் கொடுத்து, இப்ப தெரியுதா எங்க இருந்து இந்த லேப் டெஸ்ட் எல்லாம் வந்துச்சுன்னு, கொடுத்து பரீட்சித்து பார்த்தால் உடலுக்கு உரமூட்டும் சாதனம் அதில் என்னென்ன இருக்கிறது என்று கண்டுபிடித்து சொல்ல சொன்னால் அப்போது தெரியும் தாய்ப்பால் யோக்கியதை. அதாவது மானமுள்ள தமிழன் யாராவது இருந்திருந்தா இப்படி ஒரு பேச்சு பேசுனதுக்கு அந்த ஆள் அன்னைக்கே மேடை ஏறி கொடுக்க வேண்டியதை கொடுத்திருந்தா இன்னைக்கு இவனுங்கெல்லாம் இவ்வளோ திமிருத்தனமா பேசியிருக்க மாட்டாங்க.
Lab Test முன்னோடி, Lab Test முன்னோடி பெரியார்
Lab test தமிழ் தாயை, தமிழர்கள் பேசக்கூடிய தாய்மொழியின் தமிழ் தாயை எவ்வளவு கொச்சப்படுத்திருக்கிறாரு. அதுவும் ஒருமையில சொல்லல, என்ன சொல்றாருன்னு நல்லா கவனிங்க. தாய்ப்பால் தாய்ப்பால் என்ற மாத்திரத்தில் மக்கள் ஏமாந்து விடுவார்களா? தமிழ் தாய் யாரிடமாவது, என்ன சொல்ல வரீங்க? இதுக்கு என்ன பொருள் நீங்க சொல்லுங்க. தமிழ் தாய் யாரிடமாவது அப்படின்னா தமிழ் பெண்களை நேரடியா குறிக்குது.
தமிழ் பெண்களை குறிப்பிடுறாரு.
யாரிடமாவது பாலை கறந்து எடுத்து ரசாயன பரிசோதனை ஸ்தாபனத்தில் கொடுத்து பரீட்சித்து பார்த்தால், இப்படி ஒரு பேச்ச நானோ இல்ல நீங்களோ கட்சியை சேர்ந்த யாராவது ஒரு நபரோ இன்னைக்கு மேடை ஏறி பேசினா நாளைக்கு அவனோட கதி என்ன ஆகும்?
இன்னைக்கு
இது பகுத்தறிவு சிந்தனைகளா? ஐயா சல்லிப்பையில கிருபாமோகன், இதுக்கு பேர் ப பகுத்தறிவு சிந்தனையா? பதில் சொல்ல முடியுமா உங்களால? எவ்வளோ கொச்சையா பேசியிருக்கிறாரு. இதை நாங்க வந்து எதிர்த்து கேள்வி கேட்டுட்டா நாங்கெல்லாம் சாதி வெறியர்.
இதை இதை விட மிக கொச்சையான ஒரு பேச்சு இருந்துச்சு, நான் வலையொலியிலேயே கேட்டிருக்கேன் அதை ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று காலகட்டத்திலேயே.
ம்
அந்த பேச்சு இப்போ இல்லை, அது இன்னும் என் காதில் ஒலிக்கும், அதை பேசவும் முடியாது.
ம் என்னது அது?
அவ்வளோ கேவலம்.
சும்மா அப்படியே ஒரு மேம்போக்க சொல்லுங்க.
இல்லை இல்லை பெண்களை பற்றி ஒரு பெண் உரிமைக்காக பேசின வரும்பாங்க. அந்த பேச்சை கேட்ட எந்த பெண்ணும் இவர் பெண் உரிமைக்கு பேசினாருன்னு எடுத்துக்க மாட்டாங்க.
ஆ, என்ன பேசியிருப்பாரு?
அதை அதுக்கு மேலே சொல்ல முடியாது. அது பார்ப்பனர்கள் மேலே நம்ம வீட்டு பெண்களுக்கெல்லாம் ஒரு பெரிய விருப்பம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசினார்.
ம் ம் ஈடுபாடு பேசினார். அவர் பேசினதை நீங்களும் கேட்டிருக்கிறீங்களா?
நான் வந்து ரொம்ப ரொம்ப கண்ணியமாக அதை சொல்லியிருக்கேன். அவர் சொன்ன மாதிரி நம்மளால சொல்லவே முடியாது.
இதுவே ரொம்ப வந்து கேட்கறதுக்கு கொச்சையா இருக்கு. அப்ப அவர் எவ்வளவு கேவலமா பேசியிருப்பாரு.
அதை கேட்டு ஒரு கூட்டம் ஹஹஹான்னு சிரிக்குது.
ஐய,
எவ்வளோ கேவலமாக இருந்திருக்கானுங்க
இந்த மா இந்த அளவுக்கான நம்ம மானரோசம் இல்லாம இருந்திருக்கிறோம்.
இவங்க. தான் அரசியலை கொச்சைப்படுத்தினதே இவங்க தான். அது வரைக்கும் இங்கே அரசியல் வந்து அந்த மாதிரி கொச்சையாக இல்லை. ஏன்னா நம்மளும் படிக்கிறோம், பார்க்குறோம். பாபு சிதம்பரனார் அரசியல் மேடைகளில் பேசியிருக்கிறாரு. அதே இவர் வந்த காலகட்டத்திலே கியாபே விஸ்வநாதம் பேசினாரு. ஏன் இவங்கெல்லாம் கேலி செஞ்ச மபொசி பேசியிருக்கிறாரு, ஆதித்தனார் பேசியிருக்கிறாரு, திருவிக்கா பேசின பேச்சுக்களை பார்க்குறோம். அந்த காலகட்டத்தில் இன்னும் நிறைய நிறைய தலைவர்கள் இருந்தாங்க. அயோத்திதாச பண்டிதர் இருந்தார், ரெட்டமலை சீனிவாசன் இருந்தார், எம் சி ராஜா அவர் சிந்தனைகள் இருக்கு. இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது அவங்களாம் உண்மையிலே எவ்வளோ உயர்ந்த சிந்தனைகளை பேசியிருக்கிறாங்க, மக்களுக்காக பேசியிருக்கிறாங்க, மக்களை மேம்படுத்த திட்டங்களை முன் முன் வச்சிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க கொச்சையா கேவலமா இந்த மாதிரியே பல பேச்சுக்கள் இப்படி இருக்கு. இவருக்கு எப்படி இதை வந்து இந்த மக்களுக்கு தெரியல? ஏன்னா நான் உட்பட தான் ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் எனக்கு இது தெரியாது. பதினேழுல இருந்தா நான் அது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சது படிச்சதெல்லாம் என்னன்னா, பெரியார் இதை சொன்னார், பெரியார் அதை சொன்னார், பெரியார் இதை செய்தார், பெரியார் அதை செய்தார்னு மற்றவன் சொன்னதையே படித்தோம். யாரெல்லாம் வீரமணி, மஞ்சை வசந்தன், இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க அவங்க அவங்க எழுத்தாளர்கள், விடுதலை ராஜேந்திரன், இன்னும் அப்படியே அவங்க எழுதினதையே நம்ம படிச்சு நமக்கு தெரியல.
குளத்தூர்மணி, கோவை ராமகிருஷ்ணன்,
உண்மையில ஒரு காலகட்டம் வருது, என்ன இப்படிலாம் பேசுறாங்களே அவரை பத்தி, அவரு இங்க ஆனா நம்ம இப்படி படிச்சோமே, உண்மை என்னன்றத அவரோட எழுத்துக்களை எடுத்து படிக்கலாங்கும் போது தான் நமக்கு இவ்வளவு செய்திகளும் தெரிய வருது.
உண்மை தெரிய வருது. சரி, இது இவரு எவ்வளோ பெரிய பகுத்தறிவுவாதி அப்படிங்கிறதுக்கு இப்போ நான் உங்ககிட்ட ஒரு உதாரணம் சொல்ல போறேன். உங்களுக்கு தாய்மொழி பற்று எப்படி வந்துச்சு?
என் தாய்மொழி ஆஹ் என் தாய்மொழி, அதனால எனக்கு
கேள்வியே முட்டாள்தனமா இருக்குல்ல. ஒவ்வொருத்தனோட தாய்மொழி மேலையும் பற்று வருவது என்பது இயற்கை இயல்பு.
இயற்கை,
ஏன்னா அது வந்து தாய் பாசத்தோட இணையான ஒண்ணு, சரிங்களா? ஆனா பெரியார் என்ன சொல்றாருன்னு கவனமா கேளுங்க. நம் நாட்டு பார்ப்பனர்கள் முன்னேற்றத்தின் பயன்களையெல்லாம் அனுபவிக்கவும் தாங்கள் முன்னேறவும் இங்கிலீஷ் மொழியை நல்ல வண்ணம் பயன்படுத்தி கொண்டு மற்றவர்கள் எங்கு தங்களைப் போலவே முன்னேறி விடுவார்களோ என்ற பொறாமையினால், கெடுதல் புத்தி தன்மையினால் நமக்கு இந்தியை கொண்டு வந்து புகுத்தி அதை வேண்டாம் என்று சொல்வதற்காக நமக்கு தாய்மொழி தாய்மொழி என்று பைத்தியம் பிடித்து அதிலேயே அழிந்து விடுவோமே ஒழிய இங்கிலீஷ் என்ற உணர்ச்சி ஏற்படாது என்ற ஞான திருஷ்டியினால் நமக்கு இந்த தாய்மொழி பைத்தியம் ஏற்படும்படி செய்து விட்டார்கள். அதாவது இந்திய திணிச்சாங்க தெரியுமா, அது வேண்டாம் அப்படின்னு எதிர்த்து அத்தனை லட்சக்கணக்கான மக்கள் போராடினாங்க தெரியுமா. அந்த போராட்டம் இந்திய எதிர்ப்பு போராட்டம், அவங்களுக்கெல்லாம் தாய்மொழி உணர்வுன்னு வந்துச்சு தெரியுமா, ஒரு உணர்வு.
அதை கொச்சப்படுத்துறது
தாளமுத்து நடராசன் எல்லாம் செத்து போனாங்க தெரியுமா. அந்த உணர்வெல்லாம் யாரு ஊட்டினது? பார்ப்பனர்கள் ஊட்டினாங்க. யாரை கொச்சப்படுத்துறீங்க? தாளமுத்து நடராசனை. அப்படிதானே ஆகுது இது.
அப்படிதான் இருக்கு.
அறுபத்தி அஞ்சு மொழி போராட்டத்துல செத்து போனானே மாணவர் ராஜேந்திரன், அவனை கொச்சப்படுத்துற மாதிரி இல்ல? என்ன பார்ப்பனர் வந்து எங்களுக்கு தாய்மொழி பற்ற ஊட்டினானா?
அதுவும் எதுக்காக சொல்றாரு, அவர்கள் ஆதிக்கம் வந்து ஆங்கிலத்தை கத்துக்கிட்டதுனால இருக்கு.
ஆ
அந்த ஆங்கிலத்தை இங்க இருக்கிறவன் கத்துக்குவானோ கத்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக இங்க இருக்கிறவங்களுக்கு இந்திய திணிச்சு அவன் மட்டும் ஆங்கிலத்தை வச்சுக்கிட்டாங்கிற மாதிரி பேசுறாரு.
ம்
இதுல இன்னொன்று கருத்தும் சொல்ல வேண்டியிருக்கு. தொடர்ச்சியா தொடர்ச்சியா பல அறிஞர்கள் வச்ச கருத்து என்னன்னா, இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே முன்னோடிகள் எல்லாருமே பார்த்தோன்னா பார்ப்பன எதிர்ப்பு பேசுவாங்க. ஆனா அவங்களோட இலக்கு என்னவா இருக்குன்னா, பார்ப்பனர்களை போல வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் இலக்கா இருக்கும். அவனை மாதிரி வாழ்ந்துட்டா நம்ம முன்னேறிட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க. அதை இலக்கா வச்சுட்டு தான் இவங்க எல்லாருமே இருந்தாங்க. அவங்க எல்லாருமே அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அடைஞ்சிட்டாங்க. அது பெரியாரை நம்ம நேரடியாக பார்த்ததில்ல, நமக்கு தெரியாது. அண்ணாவையும் நம்ம பார்த்ததில்லை. இவங்க ரெண்டு பேரை தவிர்த்துட்டு அதுக்கு பிறகு வந்த எல்லா தலைவர்களும் பார்த்தீங்கன்னா அந்த சாரம் அவங்க கிட்ட இருக்கும். நாவலர் நெடுஞ்செழியன், கருணாநிதி, அன்பழகன், இன்னும் திராவிட இயக்க பெரிய தலைவர்கள் யார் எடுத்தீங்கனாலும் அவங்களோட வாழ்க்கை முறை உயர்ந்தது.
இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ம்
உயர்ந்து ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு பார்ப்பனர்கள் அந்த காலகட்டத்தில் என்ன அதிகாரத்தோட இருந்தாங்களோ அந்த அதிகாரம் இவங்களுக்கு வந்த உடனே அவ்வளோதான் நம்ம முன்னேறிட்டோம் அப்படின்னு படுத்துட்டாங்க. அதுலதான் இந்த சமூகம் நாசமா போச்சு. நீங்க எதுக்காக போராடினீங்க? ஆதிக்கத்தை எதிர்த்து போராடினீங்க. அப்ப வேற ஒருத்தர் ஆதிக்கம் செய்யும் போது நீங்க அதை எதிர்த்தீங்கன்னா நீங்களும் அந்த ஆதிக்கத்தை செலுத்திருக்க கூடாது, செஞ்சிருக்க கூடாது. அந்த ஆதிக்கத்தை நீங்க செலுத்துறது தான் அதிகாரம், அதுதான் சமூக நீதினு நீங்க நினைச்சிட்டு உங்களை அந்த இடத்துக்கு வர வச்சுக்கிட்டீங்க. இவங்க எல்லாருமே சாதி ஒழிப்புல இருந்து இவங்கெல்லாம் வேற ஒரு சாதி ஆயிட்டாங்க. பார்ப்பனர்கள் யாரோடவும் ஒன்னா சேர்ந்துக்குவாங்க. அது என்ன சாதினா பணக்கார சாதி. அப்படிதான் மாறிடுச்சுங்க.
ம்
இவங்க எல்லாரும் பணக்கார சாதியான பிறகு இவங்க இந்த அடித்தட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இந்த எண்ணமெல்லாம் இல்லை.
ம் சரி
நம்ம பணக்கார சாதி, பணம் இன்னும் சம்பாதிக்கணும், அதை சேர்த்து வச்சுக்கணும், அதுக்கு அதிகாரம் தேவை, அந்த அதிகாரத்தை தக்க வச்சுக்கணும், அதுக்கு யாரோடவும் சேர்ந்து வேலை செய்யலாங்கிறது தான் இன்று வரை நம்ம ஸ்கூல் திட்டத்தை போட்டு எந்த பார்ப்பன பார்ப்பனர்களை பார்ப்பனியத்தை எதிர்த்தாங்களோ அந்த பார்ப்பனர்களை பார்ப்பனியத்தோடு கைகோர்த்து இங்க எந்த பள்ளியை வந்து பார்ப்பனர்கள் பார்ப்பனியம் அழித்துது, அதுல இருந்து காமராஜர் மீட்டு கொண்டு வந்தாரோ, இவங்க அதுக்கு கிரெடிட் எடுத்துக்கிட்டு நாங்க தான் படிக்க வச்சோம்னு பேசுறாங்களோ, அந்த பார்ப்பனர்கள் பார்ப்பனியத்தோடவே சேர்ந்து நம்ம ஸ்கூல் திட்டம்னு தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளை மேம்படுத்தும் திட்டத்தை செய்திருக்கிறது தான் திராவிடம்.
சரி ம் ம் ஆ ம் இதுல மேலையும் படிச்சு முடிச்சிடுறேனே, எவ்வளவு பெரிய அறிவாளின்னு உலகம் தெரிஞ்சுக்கணும்ல. அது சொல்றாருல, இந்த உணர்வு நமக்கு ஏற்படும்படி செய்து விட்டார்கள் அப்படின்னு.
ம்
இப்போ வந்து பாத்தீங்கன்னா உதாரணமாக இந்தி கட்டாயம் என்றதனால்தான் தமிழ் மொழி பைத்தியம் நமக்கு ஏற்பட்டது. இல்லைன்னா நம்ம யாருக்கும் தமிழ் பற்றே வராதா?
அவருக்கு இல்லை, அதை வச்சு சொல்றாரு.
ஆ அவர் சொல்லியிருக்கிறார், யான் தமிழனும் இல்லை, எனக்கு தமிழ் பற்றும் இல்லை அப்படிங்கிறத அவரே சொல்லியிருக்கிறாரு.
ம் தமிழ் பற்றும் இல்லை,
இது பார்ப்பனர்களின் திறமையே ஆகும். யாராவது சொல்லட்டுமே, பார்ப்பனர்களில் யாருக்காவது எங்காவது தாய்மொழி பைத்தியமோ தாய்மொழி பற்றோ இருக்கிறதா? இப்போ தா தமிழ் மொழி மீது பற்று கொண்ட பார்ப்பனர்கள்ல ஒரு பத்து பேர் என்னால் சொல்ல முடியும்.
அதை விடுங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு தாய்மொழி பற்று இருக்கான்னு கேட்கிறாரு.
விதி விலக்குகள் விதியாகாது, நான் அதை எடுத்துக்கல.
சமற்கிருத பற்றி பற்று இல்லாத நீங்க பார்ப்பனரோ பிராமணரோ நீங்க பார்க்கவே முடியாது.
ஆ வாய்ப்பே கிடையாது.
அப்ப அது தாய்மொழி பற்று தானே, அப்புறம் என்ன?
கண்டிப்பா விட்டு கொடுப்பாங்களா? இன்னைக்கு வந்து கோவில் கருவறைக்குள்ள தமிழ் மொழியில அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொன்னா எல்லா பிராமணர்களும் ஒத்துக்கிறாங்களா?
அதே மாதிரி பெயர் வைக்கிறதுல கூட அவங்க எவ்வளவு தெளிவா சமற்கிருத பெயர்களை இங்க கொண்டு வந்திருக்காங்க.
சமஸ்கிருத பெயர்களை வைக்கிறாங்க.
அப்போ உனக்கு புரிதல் இல்லை, அறகுறையா இருந்திருக்கிற.
ஆமா, அதான் அறகுறை. அது யா எதையுமே ஒன்றும் படிச்சதே கிடையாது. மனம் போன போக்கில் எதை வேணாலும் வளர்றது. எங்காவது தாய்மொழி பைத்தியமோ தாய்மொழி பற்றோ இருக்கிறதா? அவனுக்கு முதலாவது தாய்மொழி என்பதாக ஒரு மொழியே கிடையாது. அப்படியா? என்பது மாத்திரமல்லாமல் தாய்நாடு என்பதாக ஒரு நாடே கிடையாதே. அவர்கள் மொழி பற்று நாட்டுப்பற்று எல்லாம் அவர்கள் சாதி ஆதிக்க பற்று தானே. அவனுடைய சாதி பற்ற நம்ம இல்லைன்னு மறுக்கல. ஆனா அந்த சாதி ஆதிக்கத்திற்கு துணை கருவிகளா அவன் வச்சுக்கிறது எதை அப்படின்னா சமஸ்கிருத மொழியைத்தான்.
சமற்கிருத மொழி,
அதனால தான் அவன் இதுவரைக்கும் அதை கைவிடாம வச்சிருக்கிறான். இப்ப ஆ தேவ பாஷைன்னு சொல்லுவான்.
தேவ பாஷைன்னு சொன்னா
இப்ப அவனுடைய சாதி ஆதிக்கம் அப்படின்னு எதை சொல்றோம்? கருவறை கருவறைக்குள்ள அர்ச்சனை செய்வது மட்டுமே தன்னுடைய அதிகாரம்னு அவன் வச்சிருக்கிறான். அதுக்கு அவன் பயன்படுத்துற கருவி எது? தேவ பாஷைன்னு சொல்லப்படுற சமஸ்கிருதம்.
மொழி, சமஸ்கிருத மொழி.
அப்புறம் அவனுக்கு தாய்மொழி பற்று இல்ல, சாதி ஆதிக்க பற்று மட்டும்தான் இருக்குன்னு எதை வச்சு சொல்றாரு? லாஜிக்கல் மிஸ்டேக்கா?
இதுல இது இது எல்லாத்தையும் பேசிட்டு நெஞ்சில் தைத்த முள்ளுன்னு வேற பேசிக்க வேண்டியது இதுலயே.
யாரு?
அதான் ஒரு நெஞ்சில் தைத்த முள் வந்து தமிழர்கள் ம்
ஆமா ஆமா சொல்லுவார், எல்லாத்தையும் சொல்லுவாரு. நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்தி மாத்தி பேசுறது. எல்லாத்தையும் தாண்டி இவருக்கு சாதி மேல எவ்வளவு பெரிய பற்று இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு நான் இன்னொரு உதாரணம் சொல்றேன். யாராவது மொழியின் அடிப்படையில நாடு கேட்பாங்களா? சாதியின் பேரால கேட்கலாம், மதத்தின் பேரால கேட்கலாம், இதுல எல்லாம் லாப நஷ்டம் இருக்குது. மொழியின் பேரால நாடு கேட்டா அதுல என்ன லாப நஷ்டம் இருக்குதுன்னு பேசியிருக்கிறார். சாதிக்கு ஒரு நாடு இருக்குமா எங்கேயாச்சும்?
உலக உலகத்திலேயே சாதிங்கிறதே இந்த இந்திய நிலப்பரப்புல மட்டும்தான் இருக்குங்கிறான்.
ம்
இதுல உலக அளவுல இவர் சாதியின் அடிப்படையில நாடு இருக்குங்கிறார்.
இப்ப இப்ப இங்க சில சமூக சமூகங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு எங்களுக்கு வந்து இந்த மண்டலத்தை தனி நாடா கொடுங்க, இந்த மண்டலத்தை வந்து தனி மாநிலமா கொடுங்கன்னு எல்லாம் கேட்கறாங்க தெரியுமா?
ஸ்மால் is beautiful கொஞ்ச நாள் முன்னாடி வர.
ஆஹ் அந்த சிந்தனையின் விதை போட்டவரே இவர் தான்.
தமிழ்நாட்டை ரெண்டா மூணா உடைக்கிறதுக்கு விதை போட்டு கொடுத்ததே நம்ம ஐயா தான். ஸோ இவ்வளோ முட்டாள்தனங்கள், இவ்வளவு ஆபாசங்கள், இவ்வளவு கொச்சையான சொற்கள், இவ்வளவு அபத்தங்கள் எல்லாம் சேர்ந்தது தான் பெரியார் சிந்தனை தொகுப்பு. இப்போ இதெல்லாம் விட்டுருங்க, நான் கேட்ட கேள்விக்கு இவங்க பதில் சொல்லியே ஆகணும். எதை வைத்து இவர் தமிழர், இவர் தமிழர் அல்ல அப்படிங்கிறத பெரியார் சொன்னார். சாட்டை துரைமுருகனை பார்த்து கிருபா மோகன் என்கின்ற சல்லிப்பயல் கேட்ட கேள்வியை நான் அவரிடமே திருப்பி கேட்கிறேன். பெரியார் எதை வைத்து கண்ணப்பரை தெலுங்கர் என்றும் தன்னை கன்னடர் என்றும் அண்ணாதுரையை தமிழர் என்றும் சொன்னார்? சாதி வச்சா? எந்த லேப்ல டெஸ்ட் எடுத்து சொன்னாரு?
செத்து போய் ஐம்பது வருஷம் ஆகியும் வார வாரம் இவரை தெருவுக்கு கூட்டு வந்து இப்படி அடி வாங்க வைக்கிறானுங்க.
நாமளா? இல்ல நமக்கு தான் வேண்டுதலா?
அவனுங்க அவனுங்க அடி வாங்க வைக்கிறானுங்கிற
ஆ அதான் சொல்றேன், நமக்கு வேண்டுதலா? இது ஒண்ணுதான் வேலையா? நமக்கு எவ்வளவு வேலை இருக்குது? நீங்க தான் நடுத்தருவில் இழுத்து விட்டு அவரை வந்து அடி வாங்க வைக்கிறீங்க. ஸோ கிருபா மோகன் பதில் சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்க்கிறேன். நீங்க என்னென்ன நினைக்கிறீங்க?
பதில் சொல்ற அளவுக்குலாம் அவங்களுக்கு தென்பு திராணி கருத்தியல் நேர்மை இதெல்லாம் கிடையாது, சொல்ல மாட்டாங்க.
கிடையாது. ஆ
வேற ஏதாவது வன்மத்தை கொட்டுவாங்க. அதை பார்த்துட்டு அதுக்கு பிறகு மீண்டும் இவரையே பொழப்போம்.
சரி, பார்க்கலாம் என்ன பதில் சொல்றாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.